உலகம் முழுவதும் வாழக்கூடிய மாந்த குலத்துக்கு வழிகாட்டக்கூடிய அறநெறி கருத்துக்களை சொல்லுகிற ஆற்றல் திருவள்ளுவர் என்கிற ஒரு தமிழனுக்கு இருந்தது என்று சொல்லுகிறோமே, அந்த பெருமைதான் தமிழனின் பெருமை, தமிழ் இனத்திற்கான பெருமை. என்றோ எப்போதோ ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய திருவள்ளுவன் எழுதிய அந்த திருக்குறள் இன்றைக்கு திருமாவளவனுக்கு ஒரு தலைநிமிர்வை தருகிறது. தமிழன் என்று சொல்லிக் கொள்வதிலே ஒரு பெருமை ஏற்படுகிறது. இப்பேற்பட்ட ஒரு அறிவு வம்சத்தோடு தொடர்புடையவர்கள் நாங்கள், நாங்கள் ஞான வம்சத்தோடு தொடர்புடையவர்கள் நாங்கள், அந்த மரபோடு தொடர்புடையவர்கள் நாங்கள் என்று சொல்லிக் கொள்கிற அந்த பெருமை இருக்கிறதே, அது என்னை ஒரு நிலையிலும் எந்த நிலையிலும் தாழ்த்தி விடாது, தாழ்வு மனப்பான்மையை தராது. ஒன்றை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். அண்ணன் கவிதாஸ் அவர்கள் எழுந்து நடமாடுகிறார், சீக்கிரம் முடியுங்கள் என்று அதற்கான அடையாளம். ஏனென்றால் அடுத்து பல நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. தோழர்களே, இங்கே கணியன் பூங்குன்றனாரை பற்றியும் பேசினார்கள். அவர் சங்க காலத்து புலவர்களுள் ஒருவர் என்று நாம் வரலாற்றில் பார்க்கிறோம். சங்ககாலம் எது என்று சொல்லுவதிலே நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்கின்றன. ஆனால் கிமு முன்னூறிலிருந்து கிபி இருநூறுக்கு இடைப்பட்ட அந்த ஐநூறு ஆண்டு காலத்தை கடைச்சங்க காலமாக சொல்லுகிறார்கள். அப்படின்னா ரெண்டாயிரத்தி முன்னூறு வருஷங்களுக்கு முன்னர் சங்கம் இருந்திருக்கிறது. அந்த சங்க காலத்தை சார்ந்த கணியன் பூங்குன்றன், இது ஒரு காரண பெயர். அவருடைய பெயர் என்னங்கிறது யாருக்கும் தெரியல. அவரு கணியன்னா ஜோதிடம் சொல்லக்கூடிய ஒருவர், அந்த அடையாளத்தோடு சொல்லுகிறார்கள். பூங்குன்றம் என்பது ஒரு ஊரின் பெயர் அல்லது இடத்தின் பெயர் என்று சொல்லுகிறார்கள். திருவள்ளுவர் என்பதே அவருடைய உண்மையான பெயர் என்று யாரும் உறுதிப்படுத்தவில்லை. வள்ளுவர் என்று சொல்லுகிறார்கள். அவர் வள்ளுவர் என்கிற சமூகம் கூட கணியன் என்கிற சமூகம்தான், ஜோதிடம் சொல்லுகிற சமூகம்தான். திரு என்பது அடைமொழி. திருவள்ளுவர் என்பது கூட இப்ப Thirumavalavan என்று எனக்கு பெயர் வைத்திருப்பதைப் போல குறிப்பான பெயர் கொண்ட ஒரு நபர் என்று சொல்ல முடியல, சொல்ல முடியவில்லை. என்றாலும் நாம் திருவள்ளுவரை ஒரு அடையாளமாக ஏற்றுக்கொண்டோம். அதை போல கணியன் பூங்குன்றன் அவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். புறநானூற்றிலே வருகிறது. ஒரு நீண்ட பாடல் அது. அது முதல் வரி, யாதும் ஊரே யாவரும் கேளீர். கேளீர் இல்ல கேளீர், குறில் கேளீர். கேளீர் என்றால் கேளுங்கள் என்று பொருளாகிவிடும். கேளிர் என்று குறிலோடு சொன்னால் உறவினர் என்று பொருளாகும். யாதும் ஊரே என்றால் குஜராத்தும் என்னுடைய ஊர்தான், அகமதாபாத்தும் என்னுடைய ஊர்தான், தமிழ்நாட்டில் சிதம்பரமும் என்னுடைய ஊர்தான், அமெரிக்காவும் என்னுடைய ஊர்தான், கனடாவும் என்னுடைய ஊர்தான் என்று எண்ணுகிற பரந்த உள்ளத்தை குறிக்கிற ஒரு முதுமொழி. யாதும் ஊரே யாவரும் கேளிர். என் சாதிக்காரன் மட்டும்தான் எனக்கு சொந்தக்காரன் அப்படின்னு நான் நினைக்க கூடாது. என் மதத்தை சார்ந்தவன் மட்டும்தான் என் சொந்தக்காரன் என்று எண்ணக்கூடாது. என் மொழியை சார்ந்தவன் மட்டும்தான் எனக்கு உறவுக்காரன் என்று எண்ணக்கூடாது. என் நாட்டை சார்ந்தவன் மட்டும்தான் என் உறவுக்காரன் என்று எண்ணக்கூடாது. யாவரும் கேளிர். இந்த உலகத்தில் இருக்கிற பல நூறு கோடி மக்களும் என் உறவினர்கள் என்று எண்ண வேண்டும். இந்த பரந்த பார்வை, உயர்ந்த உள்ளம், பாகுபாடற்ற சிந்தனை, டிஸ்கிரிமினேஷனே கிடையாது, பாகுபாடற்ற சிந்தனை. ஈராயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கௌதம புத்தர் சொன்ன அதே கருத்துதான் கணியன் பூங்குன்றனின் கருத்தாகவும் இருக்கிறது. ஒரே சிந்தனை. மனிதகுலம் இந்த பாகுபாடுகளால் முரண்பட்டு மோதிக்கொள்கிறது, வன்முறைகளில் ஈடுபடுகிறது. வெறும் நாட்டுக்காகவும் அரசுக்காகவும் இங்கே யுத்தம் நடக்கவில்லை. சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் தேசத்தின் பெயராலும் வன்முறைகள் வெடித்திருக்கின்றன. மனிதர்கள் தங்களுக்குள் மோதிக்கொண்டு லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே மாய்ந்து போயிருக்கிறார்கள், அழிந்து போயிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த பகைமைக்கு பாகுபாடுகள் தான் காரணமாக இருக்கிறது. வேறுபாடு என்பது வேறு, பாகுபாடு என்பது வேறு. ஆண் பெண் என்பது வேறுபாடு, ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவள் என்பது பாகுபாடு. குட்டை நெட்டை என்பது வேறுபாடு, கருப்பு வெள்ளை என்பது வேறுபாடு, பகல் இரவு என்பது வேறுபாடு, இனிப்பு கசப்பு என்பது வேறுபாடு. ஆனால் பிறப்பால் நான் உயர்ந்தவன், பிறப்பால் இவன் தாழ்ந்தவன் என்கிற அந்த பாகுபாடு இருக்கிறதே, டிஸ்கிரிமினேஷன், அதுதான் சகோதரத்துவத்திற்கு எதிரானது, சமத்துவத்திற்கு எதிரானது. அந்த சகோதரத்துவத்தை சொல்லுகிற ஒற்றை வரிதான் யாதும் ஊரே யாவரும் கேளிர். இதுதான் தமிழின் பெருமை, தமிழனின் பெருமை. அதற்கு அடுத்த வரியிலே அவர் சொல்லுகிறார், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. உனக்கு தீங்கு வந்தாலும் நல்லது நடந்தாலும் அதற்கு இன்னொருவன் காரணமாக இருக்க முடியாது, நீதான் அதற்கு பொறுப்பாக இருக்க முடியும். இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இந்த பாடல் நீளமாக போகிறது. கடைசியா முடிக்கிறார். பெரியாரை வியத்தலும் இளமே, சிறியாரை இகழ்தல் அதனினும் இளமே. நீ இந்த வாழ்க்கை இயல்பானதுதான், துன்பம் இருந்தால் இன்பம் இருக்கும், தீதும் நன்றும் பிறரால் வராது, எல்லா ஊரும் என் ஊர்தான், எல்லா மக்களும் என் உறவுதான் என்று உணர்ந்து தெளிந்து நீ வாழ கற்றுக்கொண்டால் ஒருவனை பெரிய ஆள் என்றும் நீ வியந்து அவன் முன்னால் மண்டியிட வேண்டிய தேவை இருக்காது. ஒருவனை உன்னை விட கீழான ஆள் என்று இகழ்ந்து பேசுகிற நிலையும் ஏற்படாது. நீ இயற்கையோடு இயைந்து வாழ கற்றுக்கொள்வாய் என்று கணியன் பூங்குன்றன் சொல்கிறார். இது எவ்வளவு பெரிய தத்துவம், இது எவ்வளவு பெரிய வழிகாட்டுதல். இது தமிழனின் சொத்து, அறிவு சொத்து. தமிழ் அழிந்தால் இந்த ஞானம் அழிந்துவிடும், இந்த செல்வம் அழிந்துவிடும். இனம் அழிந்தால் தமிழ் அழியும், தமிழ் அழிந்தால் இந்த தத்துவம் அழிந்துவிடும், இந்த ஞான செல்வம் அழிந்துவிடும். இதை காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். எனவே தமிழனின் பெருமை என்பது வெறும் மொழி அடையாளத்துடன் கூடிய ஒரு பெருமை அல்ல. இந்த நீண்ட நெடிய பாரம்பரியம் உள்ள அறிவு சொத்துக்கான அடையாளம்தான். நாம் ஒரு ஞான வம்சத்தை சார்ந்தவர்கள் என்கிற அந்த பெருமைதான் தமிழனின் பெருமை. அதிலே அடிக்கோடிட வேண்டியது அடிக்கோடிட வேண்டியது சகோதரத்துவமும் சமத்துவமும் தான் தமிழனின் கலாச்சாரம், தமிழனின் உயரிய தத்துவம், தமிழனின் உயரிய நாகரிகம். தமிழன் என்றால் அவனிடத்தில் சகோதரத்துவம் இருக்கும், சமத்துவம் இருக்கும் என்று நிலைநாட்டினால்தான் நாம் தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்வதிலே பொருள் இருக்கிறது என்பதை உணர்ந்து இணைந்து இயங்குவோம் என சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்களை கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.